இந்த வீடியோல குழந்தைங்க பச்சை கலர்ல மோஷன் போனா என்ன ப்ராப்ளம், பச்சை கலர்ல போற மோஷன்னால என்னென்ன தொந்தரவு வரலாம், நார்மலா இல்ல வேற பிரச்சனையா, என்னென்ன மருந்து கொடுக்கறது, இதெல்லாம் பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். பொதுவா பார்த்தோம்னா ஒன் இயர்க்குள்ளார குழந்தைங்க வந்து நல்ல மஞ்சள் கலர்ல மோஷன் போவாங்க. அந்த பாசி பருப்பு கடைஞ்செடுத்தா அந்த கலர்ல தான் மோஷன் போவாங்க. ஒரு சில குழந்தைங்க கிரீன் கலர்ல மோஷன் போவாங்க. ஸோ இந்த கிரீன் வந்தாலே நம்ம பெரியவங்களை என்ன சொல்லுவோம், பச்சை மாந்தம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பச்சை கலர்ல போகக்கூடாது, அப்படி வந்தா வயிறுல ஒத்துக்காது, டைஜஷன் ஆகாது, நோய் வரும், diarrhoea வரும், இந்த மாதிரிலாம். இதை கேட்டு யங் பேரண்ட்ஸும் பயப்படுவாங்க. ஆக்சுவலி சொல்ல போனா பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பச்சை கலர்ல ஏன் மோஷன் போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மலா லிவர் இருக்கு இல்லையா, ஈரல், அதுல இருந்து டைஜஷனுக்காக பித்த நீர் உருவாகும். பைலுன்னு அதை சொல்லுவோம். பைல் ஜூஸ், பைல் ஆசிட், இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அதுதான் பித்த நீர். அது எப்படி இருக்கும்னா பாட்டில் கிரீன் கலர், அந்த சோடா பாட்டில் இருக்கு இல்லைங்களா அந்த காலத்துல, அதோட green கலர் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் லிக்விடு உருவாகும். இது நம்மளுடைய சாப்பாடுல இருக்கிற புரோட்டீன், ஃபேட் இதையெல்லாம் டைஜஸ்ட் பண்றதுக்காக உருவாகிறது. ஸோ நார்மலா நம்ம பார்க்குறோம்ல மோஷன்லாம் பிரவுன் கலராவோ எல்லோ கலராவோ ஏன் மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரீன் கலர்ல உருவாகிற ஃப்ளூயிடு நம்மளுடைய சாப்பாடோடெல்லாம் சேர்ந்து கலந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும் பொழுது அந்த கிரீன் கலர் எல்லோ கலரா மாறி மோஷன்ல வெளியில வருது. அதனாலதான் நம்ம எல்லா மனிதர்கள் என்ன உணவு சாப்பிட்டாலும் எல்லோ கலர் இல்லாட்டி லைட் பிரவுன் கலர்ல மோஷன் போறோம். இதுக்கு எல்லாமே காரணம் லிவர்ல இருந்து உருவாகிற அந்த பித்த நீர். ஸோ ஒரு மூன்று நான்கு மணி நேரத்துக்கு மேல தங்கும் பொழுது அந்த உணவு வந்து கிரீன்ல இருந்து எல்லோவாகவும் பிரவுனாவும் மாறுது. ஸோ இந்த மாற்றத்துக்கான டைம், இந்த டிரான்சிட் டைம் கிடைக்கலைன்னா அந்த உருவான கிரீன் கலர் அப்படியே மோஷன்ல வெளியில வந்துருது. ஓகேங்களா? பச்சை கலர்ல மோஷன் போறாங்கன்னா அந்த குழந்தைங்க அடிக்கடி ஆகி போகும் பொழுது அந்த பச்சை கலர்ல வர ஆரம்பிச்சிருது. குடல்ல தங்கி அந்த நிறைய நேரம் இருந்தாதான் எல்லோ கலரா மாற முடியும். ஸோ எல்லோ கலரா மாறாம அப்படியே பச்சை கலர்ல போகிறது. குழந்தைங்க பார்த்தோம்னா சராசரியாவே சில குழந்தைங்க மூன்று நான்கு மணி மூன்று நான்கு தடவை மோஷன் போவாங்க. அதனால அந்த கலர் நமக்கு மோஷன்ல வருது, ரெஃப்ளெக்ட் ஆகுது. சில நேரங்கள்ல குழந்தைங்க குடிக்கிற பால், ஃபுட்டு அதை காட்டிலும் அதிகமா பித்த நீர் உருவாயிருச்சுன்னா you get the green colour, அந்த கரு பச்சை கலர் அப்படியே மோஷன்ல போகுது. இது ரெண்டுமே நார்மல் தான்.
அப்புறம் இன்னொன்னு நாம முக்கியமான விஷயம் என்னன்னா, தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்களை விட ஃபார்முலா குடிக்கிற குழந்தைங்களுக்கு பச்சை கலர்ல மோஷன் இருக்கும். இது பத்தி கவலைப்பட வேண்டியதுல அத்தனுங்கிற நிலைமையும் கிடையாது. ஸோ இது நோய் அல்ல, பச்சை கலர் மோஷன் நோய் கிடையாது. அப்ப எப்போ நாம பயப்படணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பச்சை கலர்ல தான் குழந்தை மோஷன் போகுது, ஆனா அதிக தடவை போறாங்க. வழக்கமா போயிட்டு இருக்கிற தடவையை விட இன்க்ரீஸ்டு நம்பர் ஆஃப் டைம்ஸ் அதிக தடவை போறாங்க. அப்ப நமக்கு அது கன்சர்ன், diarrhoeaவா இருக்க வாய்ப்பு இருக்கு. இல்ல இந்த பச்சை கலர் மோஷன் மட்டும் இல்லாம கூடவே பிளட் ஸ்பாட்ஸ், ரத்த கலர்ல, பிரவுன் கலர்ல, பிளாக் கலர்ல ஏதாவது டாட் டாட்டா இருந்ததுன்னா இன்ஃபெக்ஷன் அர்த்தம், இன்ஃபெக்டிவ் diarrhoea அப்படின்னு அர்த்தம். அப்ப நாம கன்சர்ன்டா இருக்கணும். இல்ல இந்த பச்சை கலராவே போகுது, ஆனா தண்ணி தண்ணியா மோஷன் போகுது, போகிற திடத்துல மாற்றம் இருக்கு. வழக்கமா இருகலா போற குழந்தை தண்ணியா மாவு கரைச்சி ஊத்துற மாதிரி போச்சுன்னா இன்ஃபெக்ஷன் இருக்கு. ஸோ இந்த மூன்று கண்டிஷன்ல நம்ம பச்சையா மோஷன் போனா கன்சர்ன்டா இருக்கணும், பயப்படணும், டாக்டர்கிட்ட காமிக்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்பர் ஆஃப் டைம்ஸ் அதிகமா போகுது, இல்லாட்டி மோஷன் போற அளவுல மாற்றம் இருக்குது, இல்லாட்டி ரெட் கலர்ல பிளாக் கலர்ல ஸ்பாட்ஸ் இருக்கு. ஸோ இந்த மூணு இருந்தாதான் இன்ஃபெக்ஷன். வெறும் பச்சை கலர் நோ ப்ராப்ளம். சரி, இது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, சில குழந்தைங்க தாய்ப்பால் குடிக்கிறாங்க இல்லையா, ஒரு மார்பகத்துல இருந்து குடிப்பாங்க, அப்புறம் அம்மா வந்து இன்னொரு மார்பகத்துக்கு சுவிட்ச் ஓவர் பண்ணுவாங்க. ஒருவேளை குழந்தை முழுசா அந்த ஒரு மார்பகத்துல இருந்து பால் குடிக்கலைன்னா இந்த மாதிரி பச்சையா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா, பால் ஒரு மார்பகத்துல இருந்து குடிக்கும் பொழுது அந்த முதல்ல வர்ற பாலுக்கு பேரு ஃபோர் மில்க் அப்படின்னு சொல்லுவோம். கடைசியா வர்ற பால் வந்து கொஞ்சம் கெட்டியாவும் ஃபேட்டும் புரோட்டீனும் நிரம்புனதா இருக்கும். அந்த பாலை குடிக்கிறதுக்கு முன்னாடியே அம்மா இன்னொரு மார்பகத்துக்கு சுவிட்ச் ஓவர் பண்ணி குடிக்கும் பொழுது அந்த ஹைண்ட் மில்க் அப்படின்னு சொல்ற கெட்டி பால் குழந்தைக்கு கிடைக்காது. ஸோ அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு இன்டைஜஷன் ப்ராப்ளம் ஆகிற மாதிரி இந்த பித்த நீர் அதிகமா சுரக்கும். ஸோ அதனால பச்சை கலர்ல மோஷன் போகலாம். இது தவிர சற்று பெரிய குழந்தைங்களுக்கு, இப்ப தாய்ப்பால் குடிக்கல, பெருசாயிருச்சு, ஒன்னு ஒன்றரை வயசுக்கு மேல ஆயிருச்சு, ஆனாலும் குழந்தை பச்சை கலர்ல மோஷன் போறாங்க. என்ன காரணங்களா இருக்கும்? நாம சாப்பிடுற உணவு, உணவுல ஏதாவது கலரிங் ஏஜென்ட் மாதிரி ஏதாவது கலந்திருந்தா, இல்லாட்டி கீரை வகைகள், காய்கறி வகைகள் பச்சை காய்கறி வகைகள் சாப்பிடும் பொழுது அதே கலர் நமக்கு மோஷன்ல ரெஃப்ளெக்ட் ஆகலாம். ஸோ இதை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஸோ கீரை சாப்பிட்டு உடனே பச்சை கலர்ல மோஷன் போச்சுன்னா நம்ம பயப்படுறோம், ஒருவேளை கீரைனால இன்டைஜஷன் ஆயிருமோன்னு. ஆகவே ஆகாது. ஸோ கீரையில இயற்கையாவே அந்த பச்சை கலர் பிக்மெண்ட் இருக்கு, அதுதான் வெளியில வருது. ஸோ அது ப்ராப்ளம் கிடையாது. அப்புறம் மிக முக்கியமானதுன்னு பாத்தீங்கன்னா பச்சை கலர் மோஷன் பயம் கிடையாது. மூன்று கலர் பயப்படணும். என்னென்ன கலர்னா, வெள்ளை கலர்ல உங்க குழந்தைங்க மோஷன் போனா, பிளாக் கலர்ல மோஷன் போனா, இல்ல ரெட் கலந்த மாதிரி பிளட் கலந்த மாதிரி மோஷன் போனா. ஸோ வெள்ளை, கருப்பு, சிவப்பு இந்த மூன்று கலருக்கு தான் நாம பயப்படணும். குழந்தை வளர்ப்பு, குழந்தை டெவலப்மெண்ட், குழந்தைங்களுக்கு வர்ற நோய் அறிகுறிகள், இதை பத்தி எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் இப்போ பிறந்த newborn பேபிஸோட பேரண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க, இது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.